அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்கும் நம்ம யூடியூப் சேனல் சார்பா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன வருஷத்தை விட இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக அமையணும்னு அந்த இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிச்சயமா போன வருஷம் இருந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, உடல் உபாதைகள் எல்லாம் நீங்கி இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அமேசிங்கான ஒரு இயரா இருக்கணும்னு அந்த இறைவனை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டே வர்றோம். ஸோ நம்ம வந்து போன வருஷம் செய்த தவறுகளை மீண்டும் இந்த வருஷம் கண்டிப்பாக செய்யாமல் இருக்கணுங்கிறதுல ரொம்ப நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ஸோ நியூ இயர் ரெசல்யூஷன் நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. இந்த வருஷத்துலேருந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ண போறேன், இந்த வருஷத்துலேருந்து இதெல்லாம் நான் விட போறேன் அப்படின்னு நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா இந்த ஜிம்முக்கு போறவங்க இந்த வருஷத்துலேருந்து நான் ரெகுலராக ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு ரெசல்யூஷன் எடுத்திருக்கலாம். இல்லை ஒரு சில பேர் நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப சாப்பிட்றேன், இனிமேல் நான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கலாம். குடிக்கிறவங்க நான் குடியை நிறுத்த போறேன்னு ரெசல்யூஷன் எடுத்திருக்கலாம். சிகரெட் பிடிக்கிறவங்க நான் சிகரெட்டை நிறுத்த போறேங்கிற ரெசல்யூஷன் எடுத்திருக்கலாம். ஸோ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த சிகரெட்டு, இந்த போதை வஸ்துகள் இதெல்லாம் எவ்வளவு ஆபத்தானதோ அதே மாதிரி ஆபத்தா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளோட தீய எண்ணங்கள். இது வந்து என்னோட அனுபவத்துல நான் வந்து சொல்றது. நம்ம வந்து சுவாமி விவேகானந்தர் சொன்ன மாதிரி what you think you become, நீ என்ன நினைக்கிறியோ நீ அதே வகவே ஆயிடுவ. அதனால வந்து கூடுமான வரைக்கும் நம்ம வந்து நல்லதே நினைப்போம், எல்லாத்துக்கும் நல்லதே செய்வோம். யாருக்கும் நம்ம வந்து துரோகம் செஞ்சதா நம்மளோட வரலாறுல இருக்கக்கூடாது. அவன் வந்து இந்த ஆளுக்கு வந்து இந்த துரோகத்தை செஞ்சுட்டான், இந்த ஒரு ஆளை வந்து அவன் வந்து கெடுத்து விட்டுட்டான், இந்த ஒரு ஆள்கிட்ட வந்து அவன் வந்து பணத்தை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே நம்ம வந்து எந்த ஒரு துரோகமும் செஞ்சதா இருக்கக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி இந்த மது வஸ்துக்கள்லாம் எவ்வளவு உடம்புக்கு கேடோ அதே மாதிரி இந்த தீய எண்ணங்கள்லாம் வாழ்க்கைக்கு ரொம்ப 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 கேடு. அதனால அது வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தாலும் இனிமேல் நம்ம செய்யாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து முற்படணும். இன்னொன்னு, நம்மளோட தாட்ஸே வந்து நம்ம வந்து ஒரு நல்ல விஷயங்களா நம்ம நினைக்கணும் அப்படின்னு இருக்கணும். இப்ப குறிப்பிட்டு சொல்ல போனா புறங்கூறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புரணி பேசிக்கிட்டே இருக்கிறது. அவங்க அப்படி, இவங்க இப்படி, அவ இப்படி, இவன் இப்படி, இவன் இப்படி, இவன் அங்க போனான், அவன் இங்க போனான், இந்த மாதிரி புரணி பேசிக்கிட்டே இருக்கிறது. இதுவும் இந்த சிகரெட்டு தண்ணி அடிக்கிறதை விட ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு குட்டி கதையா நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு 4-5 முனிவர்கள் வந்து ஒரு ஆத்தங்கரையை தாண்டணும் அப்படின்னு முற்படுறாங்க. அப்போ அங்க ஒரு பெண்மணி நின்றுட்டு இருக்காங்க. அந்த பெண் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முனிவரை கூப்பிட்டு, ஐயா தண்ணி வந்து கழுத்துக்கு மேல வந்துருச்சு, என்னால தாண்ட முடியாது, ஏன்னா அந்த கரையில கொண்டு போய் விட்டுறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த முனிவர் என்ன சொல்றாரு, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கி ஒரு தோல்ல வச்சுட்டு ஆத்தங்கரையை தாண்டி கொண்டு போய் விட்டுறாரு. விட்ட பிறகு அந்த பெண் அப்படி போயிடுறாங்க. இவங்களும் இந்த முனிவர் இந்த கூட்டங்களும் இவங்க வந்து அவங்களோட ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. ஆசிரமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த 4 முனிவர்கள்ல ஒருத்தர் இந்த பெண்ணை வந்து தூக்கி கொண்டு போய் விட்டார் இல்லையா, அவரை வந்து இந்த முனிவர்களோட தலைவர் வந்து கூப்பிட்டு திட்டுறாரு. நீ வந்து எப்படி அந்த பொண்ணை வந்து நீ தூக்கிட்டு வருவ, நீ ஒரு முனிவர் இல்லையா, நீ ஒரு சன்னியாசி இல்லையா, ஒரு பெண்ணை எப்படி நீ தொடுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து வார்த்தைகளா கொஞ்சம் கொஞ்சம் ஓவராகவே திட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காரு. இவர் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்துடுறாரு. இந்த சிஷ்யர் இழந்துட்டு இவர் சொல்றாரு, ஐயா நான் வந்து அந்த பொண்ணை தூக்கி என் தோல்ல வச்சு கூட்டு வரும்போது சிவநாமத்தை உச்சரிச்சுட்டே வந்தேன், நமச்சிவாய நமச்சிவாயன்னு உச்சரிச்சுட்டே வந்தேன். அவளை அந்த ஆத்தங்கரையில இறக்கி விட்ட உடனே நான் அவளை மறந்துட்டேன். எப்படி நான் அவளை அந்த ஆத்தங்கரையில நான் விட்டுட்டு வந்துட்டேன், நீங்க தான் அவளை உங்க மனசுலயே வச்சு இந்த ஆசிரமம் வரைக்கும் கூட்டு வந்திருக்கீங்க, அதனால மாற வேண்டியது நான் இல்லை நீங்க தான் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி இந்த புறங்கூறாமையில எப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு நேரம் இல்லை ரெண்டு நேரம் செஞ்ச தப்பை வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் நம்ம வந்து அதை குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்கும்போது பாதிக்கப்பட போறது தப்பு செஞ்சவங்க கிடையாது, பாதிக்கப்பட போறது நம்ம தான். அதனால இதை வந்து நம்ம வந்து கைவிடணும். இதை நம்ம கைவிட்டா நல்லது. ரெண்டாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இளம் வயசு குழந்தைங்களுக்கே வந்து வயிற்றுல கட்டி வருதுங்கிறாங்க, இல்லை லிவர் வீங்கிருச்சுங்கிறாங்க, அது இதுன்னு நிறைய சொல்றாங்க. அதனால கூடுமான அளவுக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணுங்க. அது வந்து ஒரு நாள் சாப்பிட்டாலும் விஷம் வந்து விஷம் தான். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்றது வந்து நம்ம உடம்புக்கு வந்து எப்பவுமே வந்து நல்லது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சிகரெட் தண்ணி. இப்போ வந்து என்னதான் விலை கூடுன சரக்கு வாங்கி குடிச்சாலும் சரி, விலை கூடுன சிகரெட் வாங்கி குடிச்சாலும் சரி, அதோட ஒரு கெட்டது வந்து உடம்புக்கு கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, குட்டி பாம்பு கடிச்சாலும் விஷம் விஷம் தான் அப்படின்பாங்கல்ல, அந்த மாதிரி கண்டிப்பா அதோட பாதிப்பு வந்து உடம்புல வந்து இருக்கதான் செய்யும். ஸோ அதனால வந்து நம்ம உடம்பு தான் கோயில், நம்ம மனசு தான் வந்து கடவுள். நம்ம உடம்பு தான் வந்து கோயில், மனசு கடவுள். இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நம்ம கடவுள்கிட்ட நம்ம வந்து வேண்டிக்கிறோம். ஸோ அதனால ஃபாஸ்ட் ஃபுட் வேண்டாம், சிகரெட் வேண்டாம், தண்ணி அடிக்க வேணாம், இது எதுவுமே வேணாம். கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணி கரெக்டாக சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நல்லதே சிந்திப்போம், நல்லதே நடக்கும். சொன்ன பழமொழி மாதிரி தான், மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. அந்த மனசு செம்மையா இருக்குன்னா உடம்பு நல்லா இருக்கணும். ஏன்னா மனசும் உடம்பு வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல். ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று நல்லா இருக்கும், ஒன்று நல்லா இல்லைன்னா கூட இன்னொன்று நல்லா இல்லாமல் போயிடும். ஸோ அதனால வந்து கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். இந்த 2024ஆம் ஆண்டு கூடுமான அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லதே செய்வோம். ஸோ நம்மளால வந்து வாழ்ந்தவனாலவே இருக்கலாமே தவிர நம்மளால வந்து அழிஞ்சவன் எவனும் இருக்கக்கூடாது. இப்போ சமீபமாக ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து போனாங்க. உண்மையிலே வந்து மனுஷனை பத்தி சோசியல் மீடியாவை எடுத்தாலே தலைவர் தான் வராரு, விஜயகாந்த் அவர்கள் தான் வராங்க. அவரோட அந்த ஈகை, அதாவது யார் போனாலும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாராம். அப்புறம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அவருக்கு என்ன உணவு இருந்துச்சோ அதுதான் வந்து எல்லா மக்களுக்குமே வந்து அவர் வந்து வச்சு கொடுத்துருக்காரு. அதனால வந்து அந்த மாதிரி ஒரு ஈகை பண்பையும் நம்ம வந்து வளர்த்துக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த 2024 நம்ம வந்து மனுஷனை நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நன்றி, வணக்கம்.